அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான oats நட்ஸ் biscuit தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா oats எடுத்திருக்கேன், வெல்லம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி. இப்போது இது இருக்கட்டும். பார்த்திங்கன்னா எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் இதில் 2 கப்பு oats எடுக்கிறேன். இப்போது இந்த ஓட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓட்ஸை நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நம்ம 2 கப்பு போட்டோம் இல்லைங்களா? நம்ம இந்த இதையும் அடைக்க போகிறோம். ஏன்னா இது நைஸ் பவுடராக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வெல்லம் வந்து நல்லா நைஸ் ஆகட்டும். அதனால் இதிலே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போது அதையும் நம்ம ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுவும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நட்ஸ் இருக்குங்களா, அதையும் ஒன்று ரெண்டாக. நான் பிஸ்கெட் வந்து முழுசாக இருக்கும்போது பிஸ்கெட் வந்து பிசைய வராது. அதனால் நட்ஸு நான் முந்திரி தான் சேர்த்துருக்கேன். பாதாம் பிஸ்தா எது வேணால் சேர்த்துக்கோங்க. அதை ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூனு சால்ட்டு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம முந்திரி போட்டோம் இல்லையா, அது ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. அதனால் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் பட்டர் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் நெய் வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம்.
நெய் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 4 ஸ்பூன் பட்டர் சேர்த்து கூட பிசையலாம், இல்லை 4 ஸ்பூன் நெய் சேர்த்து கூட பிசையலாம். இப்போது எல்லா இடத்துலையும் நெய் பரவுற மாதிரி நம்ம பெசரி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பசத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இது வந்து நல்லா இறுகிருங்க. மாவு oats வந்து அந்த இது பாலை வந்து நல்லா ஈர்த்துக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து சால்ட்டு கொட்டியிருக்கேங்க. நல்லா இது ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிஸ்கெட் பண்ணி உள்ளே வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆகிடுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி பிஸ்கெட் சைஸை உள்ளங்கையில் வச்சுட்டு அப்படியே ஒரே சைஸ் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்து தள்ளி தள்ளி biscuits ஐ வைங்க. எவ்வளோ திக் வேணுமோ அவ்வளோ திக்னஸ்க்கு வச்சுக்கோங்க. தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அளவாக நீங்கள் எடுக்கணுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து பிஸ்கெட்டை உருட்டிக்கலாம். தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய பிஸ்கெட், ஹெல்த்தி பிஸ்கெட் கூட. வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மைதாவில் செய்யாமல் ஓட்ஸில் செய்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டர் இருந்ததுன்னா, பிஸ்கெட் கட்டர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் செய்யலாம்.
அவ்வளோதான், பிஸ்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அவனில் வச்சிடலாம். அவன் இல்லைங்க, நான் கடாயில் தான் வைக்க போகிறேன். சாரி. இப்போ அதில் வச்சிடலாம் கடாயில். பார்த்திங்கன்னா அடியில் ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இப்போது இது நல்லா ஒரு 15 மினிட்ஸ் பேக் ஆகட்டும், பார்க்கலாம். biscuits லாம் அப்படியே ரெடி ஆகிடுது. அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்த பேட்ச் ஒன்று இருக்குது, அதையும் வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா மேகி ஸ்பூன் வச்சு நல்லா இம்ப்ரெஷன் பண்ணியிருக்கேன். அதுலேயும் அந்த மாதிரி தான். நீங்கள் வேணும்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான டிசைன்லேயும் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா ஆறணும், அதுக்கப்புறம் தான் நம்ம இதை எடுக்க முடியும். பார்க்கலாம். சூப்பரான oats பிஸ்கெட்.